Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தமிழகம், புதுச்சேரியில் நடமாடும் வேன்கள் மூலம் ஆரம்ப சுகாதார மருத்துவ சேவைகளை வழங்கும் கோடக் லைஃப் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதியின் 45% மருத்துவம் மற்றும் கல்விக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. சமூக சுகாதாரத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் வகையில் கோடக் மஹிந்திரா லைஃப் நிறுவனம் புதிய நடமாடும் மருத்துவ வேன்களை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் இந்த பகுதியில் மொத்த வேன்களின் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்துள்ளது. மக்களுக்கான ஆரம்ப சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த முயற்சியை கோடக் லைஃப் மேற்கொண்டு வருகிறது. இதற்கான துவக்க விழா இன்று கோவையில் நடைபெற்றது.
பார்க்கலாம். கொஞ்சம் சேர்ந்து வாங்க, கொஞ்சம். ஓகே மேம், கேமரா பாருங்க. பார்க்கலாம் சார்.
நான் சீனியர், நான் பேக் வாங்கினா.
அப்படியே கேமரா பாருங்க சார், கேமரா பார்க்கலாம் சார். இங்கே பார்க்கலாம் சார், இந்த கேமரா பார்க்கலாம்.
ப்ரோக்ராம் நாங்கள் வந்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம் மூலமாக இன்னைக்கு மொபைல் மெடிக்கல் வேன் இந்த ஏரியாவில் லான்ச் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். 7 மொபைல் மெடிக்கல் வேன் கோயம்புத்தூர் ஏரியாவில் போடுறோம். அதில் 2 வேன் கோயம்புத்தூருக்கே உபயோகமாக இருக்கும். மிச்ச வேனில் கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி அண்ட் புதுச்சேரி. இதை தவிர 2 விருதுநகரில், 2 தூத்துக்குடியில், 3 சென்னையில், மொத்தம் 14 மொபைல் மெடிக்கல் வேன் ஆப்ரேட் ஆகும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணம் வந்து IRDAI எங்கள் ரெகுலேட்டர், இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர் வந்து போன வருஷம் ஸ்டேட் லெவல் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி ஆரம்பித்தாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தாங்க. அந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கோட்டக் லைஃப்க்கு அலோகேட் பண்ணாங்க. அது அலோகேட் பண்ண காரணத்தினால நாங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் இந்த ஸ்டேட்டில் வந்து லீட் இன்சூரராக ஆப்ரேட் பண்ணுறோம். அதுக்காக இந்த ஸ்டேட்டில் இன்சூரன்ஸை பிரபலப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து 40% அவங்க எங்களோட CSR பட்ஜெட்டை தமிழ்நாடுக்காக ஒதுக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த 14 van is part of that program where we are sending out mobile.